Spiritual Jothidam T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். வக்ர சனி பயிற்சி. சனி பகவான் அப்படின்னு சொல்லும் பொழுதே துலாத்தில் உச்சம் பெறுறதும் மேஷத்தில் நீச்சம் பெறக்கூடிய ஒரு கிரகம். துலாத்தில் உச்சம் பெறதுனால சமமாக பார்க்கக்கூடியவர், நன்மை தீமை ரெண்டு வற்றை ரெண்டு விஷயத்தையும் சமமாக கொடுக்கக்கூடியவர். அது தவிர உங்களுடைய கர்மாக்கு ஏற்றாற்போல் கர்ம பலன்களை கொடுக்கக்கூடியவர். சனி பகவான் அப்படின்னு சொல்லும்பொழுது மகர கும்ப ராசிக்கு அதிபதியாகவும் காலபுருஷ தத்துவத்தின் பத்து பதினொன்று வீடுகள், அதாவது தொழில் ஸ்தானம் மற்றும் லாபஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் சொல்லப்படுறது. கர்மகாரகன், ஆயுள்காரகன், அதை தவிர வந்து உங்களுடைய தொழில் சம்பந்தமான விஷயங்களுக்கு காரகத்துவம் பெறக்கூடிய கிரகம் அப்படின்றதுனால சனி பகவானுடைய பெயர்ச்சியோ சனி பகவானுடைய வக்கரமோ மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு அதிர்வை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பொதுவாக சனி பகவான் அப்படின்னு சொல்லும் பொழுதே அவர் வந்து ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அல்லது அர்த்தாஷ்டம சனி, இந்த மாதிரியான விஷயங்களை தான் பேசுவோம். இப்போ வக்கரகதியில் வந்திருக்கார். வக்கரகதி அடையும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, கொடுக்கக்கூடிய பலனை பாதியாகவோ அல்லது முழுமையாகவோ குறைத்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு. இல்லை என்றால் அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ரெண்டு பக்கமும் இருக்கும். அதனால் எந்த ஜாதகத்துக்கு தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்து அந்த கோச்சாரம் எப்படி வேலை செய்கிறதுன்றதை பார்த்து தான் பலன் சொல்லணும். சனி பகவானை பொறுத்தவரையிலும் இப்பொழுது பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ வக்கரகதி அடைகிறார். வக்கரகதி அடையும் பொழுது கும்பராசியில் சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இருக்கு. வக்கரகதி ஆரம்பிக்கிறது பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் அஞ்சாம் தேதி. நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பத்தி ஒம்பது நாள் வக்கரகதியிலிருந்து அவர் திருப்பியும் வந்து நேர்முகமாக செல்றார். அதாவது கிளாக் வைஸில் வலப்பக்கம் செல்ல போக ஆரம்பிக்கிறார். இந்த காலகட்டமான நூற்றி முப்பத்தி ஒம்பது நாளில் பார்த்தோம்னா கும்பராசியிலேயே தான் இருக்கார், சதய நட்சத்திரத்திலே தான் இருக்கார். சரி, அப்போ என்ன பெரிய மாற்றம் வந்துட போகிறது அப்படின்னா, சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்திலிருந்து ரெண்டாம் பாதமும் ரெண்டாம் பாதத்திலிருந்து முதல் பாதமும் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் தேதி அன்னைக்கு அவர், அதாவது ஐப்பசி மாதத்தப்போ மாறும்பொழுது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ வக்கரகதி நிவர்த்தியாகி அதுக்கப்புறம் வந்து சனி பகவான் போகிறார். இந்த காலகட்டம் பார்த்தாலேயானால் சதயம் மூணாம் பாதத்தில் கிட்டத்தட்ட ரெண்டு மாதம், அதாவது அறுபத்தி ஒரு நாள் இருக்கார். சதயம் ரெண்டாம் பாதத்தில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு நாட்கள், ஒன்றரை மாதம் இருக்கார். அதுக்கப்புறம் ஒரு மாதம், அதாவது ஒரு முப்பத்தி ஓரு நாள் வந்து சதயம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கார். அதனால் வந்து பலன்கள் சொல்லும் பொழுது இந்த மூன்று விஷயங்களை வைத்து பலன்களை சொல்லுவோம். சனி பகவானை பொறுத்தவரையிலும் கர்மகாரகன்னு சொல்கிறோம். இந்த கர்மகாரகன், ஆயுள்காரகன், வேலைக்கு ரொம்ப முக்கியமானவர், தொழிலில் அபிவிருத்தி, தொழிலில் ஏற்றம் இறக்கம், இது எல்லாத்தையும் சொல்லக்கூடியவர். இந்த சனி பகவானுக்கு என்னென்ன பிரீத்திகள் பண்ணலாம்? சிலருக்கு சனி பகவான் சரி நல்லபடியாக இருக்க மாட்டார், அவருக்கு என்ன பிரீத்தி பண்ணலாம் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது முதல்ல அவருடைய காயத்ரி மந்திரம் சொல்றது. அதாவது ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ சனி பிரசோதயாத்து அப்படின்றது, ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ சனைஷ் பிரசோதயாத்து அப்படின்றது. இதில் ஏதாவது ஒரு மந்திரத்தை ஒரு நாளைக்கு எட்டு தரம் ஜெபம் பண்ணுறது மூலியமாக சனி பகவானுக்கு உண்டான தொல்லைகளிலிருந்து விடுபடலாம். சரி, இதை தவிர கொஞ்சம் பெட்டராக இருக்கிறது அப்படின்னா சனிக்கிழமை சனிக்கிழமை அருகில் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் போய் சனி பகவானுக்கு எள் தீபம் போட்டுட்டு வர்றதும் எட்டு பிரதட்சணம் பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக சனீஸ்வரனுடைய பிரச்சனைகளிலிருந்து தீர்வு வரலாம். அதை விட கொஞ்சம் பெட்டராகனா டெய்லி காகத்திற்கு சாதம் வைக்கிறது, சுரசாதம் வைக்கிறதன் மூலியமாக சனீஸ்வரனுடைய பிரச்சனைகளிலிருந்து தீர்வு காணலாம். ஏழை எளிய மக்களுக்கு, அதாவது பிசிக்கலி சேலஞ்சாக இருக்கக்கூடிய கால் ஊனமுற்று இருக்கக்கூடியவர்களுக்கு இரும்பு தானம், அதாவது அவங்களுக்கு இரும்பு சக்கர வாகனமோ இல்லைன்னா காலில் போட்டுக்கக்கூடிய ஷூஸ் மாதிரி வாங்கி கொடுக்கறதோ இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்பொழுது நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வரும். தோல் சம்பந்தப்பட்ட, அதாவது பர்ஸு, அது ஷோல்டர் பேக், அதை தவிர காலில் போட்டுக்கிற ஷூஸ், இதெல்லாம் வந்து துப்புரவு தூய்மை பணியாளர்கள், கீழ்த்தட்டு வேலை செய்பவர்கள், உடல் உழைப்பு செய்பவர்களுக்கு வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக நிச்சயமாக ஒரு ஏற்றம் கிடைக்கும். நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வக்கர நிவர்த்தி. இந்த காலகட்டம் வரலும் சனி பகவான் இருக்கக்கூடிய நட்சத்திர பாதத்தில் என்னென்ன விளைவுகளை மாற்றங்களை ஒரு ஒரு ராசிக்கும் ஏற்படுத்தி செய்வார் அப்படின்றத ஒரு ஒரு ராசியா மேஷம் முதல் மீனம் வரை இப்ப பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்கிராலிங்ல போயிட்டு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இப்போ மேஷம் முதல் மீனம் வரை வக்கர சனி பயிற்சி ஒன்னொன்னா பார்க்கலாம். கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சந்திரன். அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம். சந்திர பகவானை பொறுத்தவரையிலும் சப்தமம்னு சொல்லக்கூடிய கடகராசிக்கு சப்தமம்னு சொல்லக்கூடிய மகரம் மற்றும் கும்பம் இந்த ரெண்டு ராசிகளும் வந்து அந்த அளவு ஏற்றதில்லை. சனி பகவானும் ஆட்சி பெற்றிருந்தால் அந்த அளவு ஏற்றதில்லை. சப்தமம் சப்தமம் கெட்டால்தான் கடகராசிக்கும் சிம்மராசிக்கும் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இருந்தாலும் கடகராசிக்கு எட்டாம் இடத்தில் ஆட்சி பெற்ற சனி பகவான் இப்போ இருக்கார். அந்த அதாவது அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு. இந்த காலகட்டத்தில் அஷ்டம சனியாக இருக்கும்பொழுது வக்கரம் பெறுறது ஒரு பெரிய ஏற்றம். என்ன ஏற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா எட்டாம் இடத்துல வந்து வக்கரம் பெறுறதுனால கொஞ்சம் உங்களுக்கு ஒரு கஷ்டங்கள் கொஞ்சம் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போது சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்தில் இருக்கும் பொழுது சதயம் மூணாம் பாதம், அதாவது வர்க்கோத்தமம் பெற்று நவாம்சத்திலும் வந்து கும்பராசியில் இருக்கும் பொழுது உங்களுக்கு பார்த்தோம்னா பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக தெரியக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா எட்டாம் இடத்துலையே வந்து ரெண்டு பக்கமும் இருக்கிறதுனாலையும் இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் வேலை மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்பு, வேலை இழப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, தவறான பழக்க வழக்கங்களில் செல்லக்கூடிய வாய்ப்பு, வண்டி வாகனங்களில் விபத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஏழாம் இடத்துல, அதாவது ஏழாம் இதில் வந்து கும்பராசியில் இருக்கும் பொழுது காற்று ராசியாக இருக்கிறதுனாலையும் ராகுவே அந்த ராசி ராசியினுடைய சதய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனாலையும் ராகுவினுடைய நட்சத்திரமாக இருக்கிறதுனாலையும் சனி பகவான் வந்து கும்பம் மூணாம் பாதத்தில் ராகுவின் நட்சத்திரமான சதயம் மூணாம் பாதத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு பார்த்தீங்களே ஆனால் இந்த இது இந்த ஸ்பெக்ட்ரமில் ஒர்க் பண்ணுறவங்க, அதை தவிர கம்யூனிகேஷன் பாவத்தில் ஒர்க் பண்ணுறவங்க, அதை தவிர பார்த்தாலேயானால் இந்த சீக்கிரமாக அழுகக்கூடிய பொருட்கள்னு சொல்கிற தாவரங்கள், அதை தவிர வந்து க காய்கறிகள், பழங்கள், இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் வந்து பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் எட்டாம் இடத்துல, அதாவது நவாம்சத்தில் எட்டாம் இடத்துல சனி பகவான் வரார். அதாவது ஏழாம் இடத்துக்கு சனி பகவான் வரார். ஏழாம் இடத்துல வரும்பொழுது மகர ராசியாக இருக்குது. அதாவது நவாம்சத்தில் மகரத்திற்கு வரும்போது சதயம் ரெண்டாம் பாதத்துக்கு வரார். அது வந்து ம நவாம்சத்தில் மகர ராசியை குறிக்கும். அந்த மகர ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பொதுவாகவே அதாவது நீர் ராசியாக இருக்கிறதுனாலே மகர ராசியை பொறுத்தவரையிலும் நிலராசியாக வந்து நிற்கும். நிலராசியாக இருக்கிறதுனால கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நிலராசியாக இருந்து மகரமாக இருக்கிறதுனாலையும் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால ரியல் எஸ்டேட் பண்ணுற வாழ்க்கெல்லாம் பெரிய செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டம். அதாவது கடகராசிக்காரர்கள் நில அதாவது நிலம் சம்பந்தமான பேரங்கள் ஏதாவது பேசுகிறதுனா ஒரு ஒன்றரை மாதத்துக்கு பொறுமையாக இருக்கிறது நல்லது. உடல்நிலையில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. எதிராளிகளை நம்ப வேண்டாம். பார்ட்னர்ஷிப் கன்சர்னில் இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக போட வேண்டாம். தேவையற்ற விதண்டாவாதங்கள் செய்ய வேண்டாம். பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல, அதாவது மகரத்தில் நவாம்சத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் ஒரு ஒன்றரை மாதம் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா ரியல் எஸ்டேட் வியாபாரம் பண்ணுறவாளுக்கும் மண், செங்கல், ஜல்லி இந்த மாதிரியான வியாபாரம் பண்ணுறவாளுக்கு ஒரு ஒரு பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். இதை தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசுல வந்து புஷ்கர நவாம்சத்தில் போய் இருக்கார். அதாவது புஷ்கர நவாம்சம்னு சொல்லக்கூடிய சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் வந்து சனி பகவான் இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லுவோம். சனி பகவான் ஒன்றாம் பாதத்தில் வந்து தனுசு ராசியில் போய் இருக்கார். ம இதில் நவாம்சத்தில் இந்த காலகட்டம் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய முயற்சிகள் எடுத்து அதில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எந்த ஒரு எதிரிகளையும் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிரிகள் அற்ற நிலை இருக்கும். புதிய கடன்கள் அமையும். கடன் வந்து நீங்கள் கேட்ட இடத்துலலாம் கிடைக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. தேவையில்லாமல் அதிக கடனை வாங்கிட்டீங்கன்னா உங்களால் திருப்பி செலுத்த முடியாது. வரக்கூடிய காலகட்டம் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறேன். அதனால் வந்து உங்களுக்கு இந்த பத்து அதாவது நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் கடன் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பணம் எங்கே கேட்டாலும் நிச்சயமாக கிடைக்கும். எதிர எதிரா எதிராளிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் ரொம்ப பொறுமையாக போகிறதுன்றது நல்லது. நீங்கள் இந்த திருநறையூர் அப்படின்னு கும்பகோணம் பக்கத்தில் இருக்குது. சனி பகவானுக்கு உண்டான ஸ்தலம் அங்கே இருக்குது. இந்த சனி பகவானுக்கு உண்டான ஸ்தலத்துக்கு போய் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் சரியில்லைன்னா கண்டிப்பாக அங்கே போயிட்டு அங்கே வந்து அர்ச்சனை பண்ணிட்டு வர்றதோ சனி பகவானுக்கு உண்டான பிரீத்தியை பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த சனி பெயர்ச்சி வக்கர சனி பெயர்ச்சியில் வரும் அப்படின்றத சொல்கிறேன்.